அன்பு நண்பர்களே, இந்த அழகிய தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவது நம் ஒவ்வொருவரிடமும் ஒளிந்திருக்கும் ஒரு மிகப்பெரிய சக்தி பற்றித்தான். அதுதான் உங்கள் தனித்துவம். இந்த உலகில் நீங்கள் வேறு யாரும் இல்லை. உங்களைப் போல் ஒருவர் இதற்கு முன் இருந்ததில்லை, இனியும் இருக்கப் போவதில்லை. உங்கள் எண்ணங்கள், உங்களுடைய திறமைகள், உங்களுடைய அனுபவங்கள், உங்கள் கனவுகள் இவை அனைத்தும் உங்களை தனித்துவமானவராக ஆக்குகின்றன. இந்த தனித்துவமே உங்கள் மிகப்பெரிய பலம். பெரும்பாலும் நாம் மற்றவர்களிடம் நம்மை ஒப்பிட்டு பார்க்கின்றோம். அவர்கள் போல் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். ஆனால் ஒன்றை மறந்து விடுகின்றோம். ஒரு மரம் மற்றொரு மரத்தைப் போல வளர முயற்சிப்பதில்லை. அது தனக்கே உரிய விதத்தில் உயர்ந்து நிற்கின்றது. அதுபோல நீங்களும் உங்கள் தனித்துவமான பாதையில் பயணிக்க வேண்டும். சவால்கள் வரும்போது உங்கள் பலவீனங்களை மட்டும் பார்க்காதீர்கள். உங்கள் பலங்களை நினைத்து பாருங்கள். உங்களால் என்ன செய்ய முடியும், நீங்கள் எதில் சிறந்தவர் என்பதை உணருங்கள். உங்கள் தனித்துவமான திறமைகளை வளர்த்து கொள்ளுங்கள். அவைதான் உங்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டும். சில நேரங்களில் உலகம் உங்களை ஒரு குறிப்பிட்ட அச்சுக்குள் பொருத்த முயற்சிக்கும். ஆனால் உங்கள் உண்மையான திறன்களை, நிறங்களை வெளிப்படுத்த பயப்பட வேண்டாம். உங்கள் குரல் தனித்துவமானது, உங்கள் பார்வை வேறுபட்டது, உங்கள் பங்களிப்பு இந்த உலகிற்கு மிகவும் அவசியமானது. ஒரு ஓவியத்தில் ஒவ்வொரு வண்ணமும் தனித்துவமானதல்லவா? அவை அனைத்தும் ஒன்றாக சேர்ந்துதான் ஒரு அழகான சித்திரத்தை உருவாக்குகின்றன. அதுபோலத்தான் இந்த சமூகத்தில் உங்கள் தனித்துவமான பங்களிப்பு மிகவும் அவசியமானது. எனவே இன்று முதல் உங்கள் தனித்துவத்தை கொண்டாடுங்கள். நீங்கள் யார் என்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் உணர்வுகளை நம்புங்கள். உங்கள் கனவுகளை பின்பற்றுங்கள். உங்கள் தனித்துவமான பாதையில் துணிச்சலுடன் அடியெடுத்து வையுங்கள். உங்கள் தனித்துவமே உங்கள் அடையாளம் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். நன்றி.